ஆந்திராவின் விஜயவாடா மத்திய தொகுதியில் உள்ள சிங் நகரில் முதல்வர் ஜெகன்மோகன் தேர்தல் பிரச்சாரம் செய்தார். கூட்டத்தில் அடையாளம் தெரியாத நபர் வீசிய கல் ஜெகன்மோகன் நெற்றியில் பட்டு ரத்தம் கொட்டியது. கடும் பாதுகாப்பு வளையத்தையும் மீறி முதல்வர் தாக்கப்பட்டதால் அங்கு பெரும் பதட்டம் நிலவுகிறது. நீலகிரி திமுக வேட்பாளர் ஆ ராசா மற்றும் திருப்பூர் தொகுதி இந்திய கம்யூனிஸ்ட் வேட்பாளர் சுப்பராயன் ஆகியோரை ஆதரித்து திருப்பூர் அவிநாசியில் முதல்வர் ஸ்டாலின் பிரச்சாரம் செய்தார். ராகுல் காந்தியின் ஒரு நாள் வருகையில் பிரதமரின் ஒட்டுமொத்த பரப்புரையும் காலி. கோவையில் ராகுலும் நானும் நடத்திய கூட்டம் பாகுபலி போல் பிரம்மாண்டமாக இருந்ததாக அங்கு நடந்த பொதுக்கூட்டத்தில் பேசினார்.
கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை பழைய பஸ் ஸ்டாண்ட் முதல் மேட்டுக்கடை வரை மத்திய அமைச்சர் அமித்ஷா திறந்த வேனில் ரோட் ஷோ சென்றார். கன்னியாகுமரி பாரதிய ஜனதா வேட்பாளர் பொன் ராதாகிருஷ்ணன், விளவங்கோடு சட்டசபை தொகுதி வேட்பாளர் நந்தினி ஆகியோருக்கு ஆதரவாக அமித்ஷா ஓட்டு சேகரித்தார். ஏராளமான தொண்டர்கள் அவருக்கு உற்சாக வரவேற்பளித்தனர்.
பெரம்பலூரில் திமுகவினரால் தாக்கப்பட்டு அரசு ஹாஸ்பிட்டலில் சிகிச்சை பெறும் பாஜக நிர்வாகிகளை இந்திய ஜனநாயக கட்சி நிறுவனர் பாரிவேந்தர் சந்தித்து ஆறுதல் கூறினார். தேர்தல் கமிஷனில் புகார் அளிக்க உள்ளதாகவும் பத்தொன்பதாம் தேதி கூடுதல் பாதுகாப்பு கேட்க உள்ளதாகவும் கூறினார். போதைப்பொருள் வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள ஜாஃபர் சாதிக் அதன் மூலம் ஈட்டிய நாற்பது கோடி ரூபாயை சினிமா தயாரிப்பு, ரியல் எஸ்டேட் தொழிலில் முதலீடு செய்துள்ளார். சினிமாவில் ஆறு கோடி ரூபாயை நேரடியாக முதலீடு செய்துள்ளார். அதற்கான ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. ஜாஃபர் சாதிக்கின் வங்கிக் கணக்கில் இருபத்தோரு கோடி ரூபாய் கருப்பு பணம் வரவு வைக்கப்பட்டுள்ளது என அமலாக்கத்துறை தெரிவித்துள்ளது. விருதுநகர் தொகுதியில் பாஜக சார்பில் போட்டியிடும் நடிகை ராதிகா சரத்குமார் அருப்புக்கோட்டையில் பிரச்சாரம் செய்தார். தமிழகத்தில் மூன்று ஆண்டுகளில் போதைப்பொருள் புழக்கம், ஊழல் குற்றச்சாட்டுகள் அதிகரித்துள்ளன. அமைச்சர்கள் மாறி மாறி சிறைக்கு செல்கின்றனர். தேசத்தை காப்பாற்ற அல்ல, ஊழல் செய்ததற்காக என பேசினார். பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டா புதுச்சேரியில் பதினைந்தாம் தேதி அண்ணாதுரை சிலையில் இருந்து அஜந்தா சிக்னல் வரை இரண்டரை கிலோமீட்டர் தூரம் ரோட் ஷோ மூலம் பிரச்சாரம் செய்கிறார். அவரின் பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் போலீசார் துணை ராணுவ படையினருடன் சேர்ந்து ஒத்திகை அணிவகுப்பு நடத்தினர். தேனி லோக்சபா தொகுதி பாஜக கூட்டணி வேட்பாளர் டிடிவி தினகரன் தேர்தல் அறிக்கை வெளியிட்டார். மத்திய பல்கலைக்கழகம், ஐஐடி பயிற்சி நிறுவனம், நவோதயா பள்ளிகள், அரசு கலைக்கல்லூரிகள், திண்டுக்கல் சபரிமலை வரையிலான ரயில் பாதை, சென்னை போடிக்கு தினசரி ரயில் சேவை என பல்வேறு வாக்குறுதிகளை அறிவித்துள்ளார். சென்னை போரூரில் உள்ள செல்போன் கடையில் செல்போன் ஒன்றை பழுது பார்க்கும் போது பேட்டரி திடீரென வெடித்துச் சிதறியது. பேட்டரி வெடித்துச் சிதறிய சிசிடிவி காட்சி வெளியானது.
சென்னை குன்றத்தூர் பகுதியில் தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் வாகன சோதனையில் ஈடுபட்டனர். மினி லாரியில் உரிய ஆவணங்களின்றி கொண்டு செல்லப்பட்ட நானூறு கிலோ தங்க கட்டிகளை பறிமுதல் செய்தனர். வெளிநாட்டிலிருந்து கொண்டுவரப்பட்ட தங்க நகை என்றும் ஆவணங்களை காட்டி திரும்ப பெற்றுக் கொள்ளலாம் என்றும் அதிகாரிகள் தெரிவித்தனர்.
கன்னியாகுமரி தக்கலையில் கன்னியாகுமரி பாஜக வேட்பாளர் பொன் ராதாகிருஷ்ணன், விளவங்கோடு இடைத்தேர்தல் பாஜக வேட்பாளர் நந்தினி ஆகியோரை ஆதரித்து மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பேசினார். அதிமுக திமுக கட்சிகள் தமிழகத்தில் ஊழல் செய்து தமிழகத்தின் வளர்ச்சியை தடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதிமுக திமுகவை ஓட ஓட விரட்டி விடுங்கள், பாஜகவை ஆதரியுங்கள் என மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பேசினார்.
மக்கள் ஆதரவு அளிப்பதால் குடும்ப அரசியல் தவறில்லை என்பது போல் முதல்வர் ஸ்டாலின் பேசுகிறார். நாட்டு மக்கள் அனைவரையும் தனது குடும்பமாக மோடி பார்க்கிறார். மோடி குடும்ப அரசியல் செய்யவில்லை என திருப்பூர் அவிநாசியில் நடந்த பிரச்சாரத்தில் மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் பேசினார். திமுக ஆட்சியில் இப்பகுதி வஞ்சிக்கப்பட்டு மக்கள் வாழ்க்கையை தொலைத்துள்ளனர். தாயகம் திரும்பிய மக்கள் வாழ்வாதாரத்துக்காக துவங்கப்பட்ட டான்டி நிறுவனத்தின் இடத்தை திமுக அரசு வனத்துறைக்கு ஒப்படைத்து தொழிலாளர்களுக்கு துரோகம் செய்துள்ளது என பந்தலூரில் நடந்த பிரச்சாரத்தில் பாரதிய ஜனதா வேட்பாளர் எல் முருகன் பேசினார்.
தொழிலாளர்களுக்கு துரோகம் செய்திருக்கிறது இந்த திமுக ஆட்சி, இந்த ஸ்டாலின் ஆட்சி.
ராமநாதபுரம் லோக்சபா வேட்பாளர் தமிழக முன்னாள் அமைச்சர் ஓ பி எஸ் ஐ ஆதரித்து தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை பிரச்சாரம் மேற்கொண்டார். ராமநாதபுரத்தில் பிரதமருக்கு பதிலாக களமிறக்கப்பட்டவர் ஓ பி எஸ். மோடியிடம் எப்போது வேண்டுமானாலும் பேசும் செல்வாக்கு பெற்றவர். ராமநாதபுரம் மாவட்ட தண்ணீர் பிரச்சனையை தீர்க்க இவரால் மட்டுமே முடியும். ஜல்ஜீவன் திட்டத்தின் கீழ் பல நூறு கோடி ரூபாய் வழங்கப்பட்டுள்ளது என்றார்.
கோவையில் நடந்த பொதுக்கூட்டத்தில் பங்கேற்க வந்த ராகுல் சிங்காநல்லூரில் ஒரு ஸ்வீட் கடைக்கு டிவைடரை தாண்டி குதித்து சென்றார். முதல்வர் ஸ்டாலினுக்காக ஸ்வீட்களை டேஸ்ட் பார்த்து தேடி தேடி வாங்கினார். கோவையில் நேற்று நடந்த பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பங்கேற்ற காங்கிரஸ் எம்பி ராகுல் முதல்வர் ஸ்டாலினுக்கு இனிப்பு வழங்கினார். இந்த வீடியோவை தனது எக்ஸ் சமூக வலைதளத்தில் பகிர்ந்துள்ள ஸ்டாலின், அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ். வரும் லோக்சபா தேர்தலில் இண்டி கூட்டணிக்கு இனிப்பான வெற்றியை தருவோம். எனது சகோதரர் ராகுல் எனக்கு இனிப்பு வழங்கியது மகிழ்ச்சி அளிக்கிறது என கூறியுள்ளார்.
இந்திய தலைமை தேர்தல் கமிஷனர் தமிழக தலைமை தேர்தல் அதிகாரிக்கு அதிமுக வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் இன்பதுரை கடிதம் எழுதியுள்ளார். அதில் தமிழக உளவுத்துறை அதிகாரிகள் பெகாசஸ் உள்ளிட்ட சாப்ட்வேர்களை பயன்படுத்தி எதிர்க்கட்சியினரின் செல்போன் உரையாடல்களை ஒட்டு கேட்கின்றனர். இதற்காக இஸ்ரேலில் இருந்து நாற்பது கோடிக்கு உளவு சாப்ட்வேர் வாங்கப்பட்டுள்ளது. எனவே தமிழக உளவுத்துறை ஐஜி செந்தில் வேலன் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறப்பட்டுள்ளது.
எவ்வளவு நிதி நெருக்கடி இருந்தாலும் முதல்வர் ஸ்டாலின் சொன்னதை செய்கிறார் என தூத்துக்குடி தொகுதியில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் கனிமொழியை ஆதரித்து உதயநிதி பிரச்சாரம் செய்து வருகிறார். தூத்துக்குடி அண்ணா நகரில் திமுக வேட்பாளர் கனிமொழியை ஆதரித்து அமைச்சர் உதயநிதி பிரச்சாரம் செய்தார். பழனிசாமி சசிகலாவிற்கு மட்டும் துரோகம் செய்யவில்லை, தமிழக மக்களுக்கும் துரோகம் செய்துவிட்டார் என உதயநிதி குற்றம் சாட்டினார். ஜெனரல் டயர் நேரடியாக போராட்டக்காரர்களை சுட்டுத் தள்ளினார். இன்று மறைமுகமாக அணு அணுவாக இந்தியாவின் சிறுபான்மை மக்களையும் விளிம்பு நிலை மக்களையும் சுட்டுக் கொன்று வருகின்றனர் என பாரதிய ஜனதாவை காங்கிரஸ் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை குற்றம் சாட்டினார்.
ஓய்வில்லா உன் உழைப்பு என்னை உருக்குகிறது, ஓட்டத்தை தொடருங்கள், பாட்டாளி இளஞ்சிங்கங்களே என்ற தலைப்பில் பாமக தொண்டர்களுக்கு ராமதாஸ் கடிதம் எழுதியுள்ளார். ஓட்டுப்பதிவுக்கு இன்னும் ஐந்து நாட்கள் மட்டும்தான் இருக்கின்றன. இனிவரும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மணியும் மிகவும் முக்கியம். அதை மனதில் கொண்டு மிக கடுமையாக உழைக்க வேண்டும். வெற்றி கனியை பறித்து என்னிடம் ஒப்படைக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார்.
வேலூர் தொகுதியில் போட்டியிடும் ஏ சி சண்முகத்தை ஆதரித்து ஜி கே வாசன் பிரச்சாரம் செய்தார். லோக்சபா தேர்தலை பிரதமர் மோடி தலைமையில் தேசிய ஜனநாயக கூட்டணி சந்திக்கிறது. ஆனால் தலைவர் யார் என்றே சொல்லாமல் இண்டி கூட்டணி இருக்கிறது. தலைமை இல்லாத கூட்டணியை ஆதரித்தால் நாடு பாதுகாப்பாக இருக்காது என ஜி கே வாசன் பேசினார்.
தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்பத் தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் என்று தொடங்கும் பாரதிதாசன் கவிதைக்கு ஏற்ப உலகிலேயே பழமையான பண்பட்ட பைந்தமிழ் மொழியான தமிழ் மொழியை தாய்மொழியாக கொண்டிருக்கும் தமிழ் மக்களின் எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறும் ஆண்டாக தமிழ் புத்தாண்டு அமையட்டும் என அமமுக பொதுச் செயலாளர் டி டி வி தினகரன் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்தார்.
தேனி அதிமுக வேட்பாளர் நாராயணசாமியை ஆதரித்து தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா பெரிய குளத்தில் பிரச்சாரம் செய்தார். நாளை முதல் தன் மகன் விஜய பிரபாகரனுக்காக பிரச்சாரம் செய்யப்போவதாக பிரேமலதா தெரிவித்தார். மதுரை அதிமுக வேட்பாளர் சரவணனை ஆதரித்து வட மாநிலத்தவரிடம் முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு வாக்கு சேகரித்தார். அண்ணாமலை ஜுஜுபி ரோட் ஷோ என்று அழைத்து வந்து பிரதமரை ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிட்டார் என முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு தெரிவித்தார்.
காங்கிரஸ் கடந்த பத்து ஆண்டுகளாக ஆட்சி அதிகாரத்தில் இல்லை. காங்கிரஸை இன்னும் எத்தனை நாட்களுக்கு தான் விமர்சனம் செய்வீர்கள் என காங்கிரஸ் பொதுச் செயலாளர் பிரியங்கா கேள்வி எழுப்பியுள்ளார். அப்படி எதுவும் செய்யவில்லை என்றால் ஐஐடி, ஐஐஎம் மற்றும் எய்ம்ஸ் ஆகியவை எப்படி வந்திருக்கும் என்று கூறினார். தேனியில் டிடிவி தினகரனை ஆதரித்து அண்ணாமலை பிரச்சாரம் செய்தார். லோக்சபா தேர்தலுக்கு பிறகு பழனிசாமி தலைமையிலான அதிமுக இருக்காது, தொண்டர்கள் அனைவரும் தினகரன் பின்னால் வந்துவிடுவார்கள் என அண்ணாமலை பேசினார்.
திமுக வேட்பாளர் மணியை ஆதரித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி பொதுச் செயலாளர் சிந்தனை செல்வன் அரூர் பகுதியில் பிரச்சாரம் மேற்கொண்டார். வீட்டிற்குள் கட்டுவிரியன் பாம்பு நுழைந்தால் நாள் கிழமை பார்க்காமல் அடித்து விரட்டுவோம். இந்த தேசத்தையும் தமிழகத்தையும் குறிவைக்கும் பாம்பு பாரதிய ஜனதா. பாரதிய ஜனதாவை எதிர்ப்பதற்கும் வீழ்த்துவதற்கும் அனைவரும் ஓரணியில் திரள வேண்டும் என பேசினார். தமிழகத்தில் பாரதிய ஜனதா ஜெயிப்பதற்கான ஐடியாக்களை கட்சி நிர்வாகிகளுக்கு பிரதமர் மோடி வாரி வழங்கியுள்ளார். அதிமுக திமுகவை உஷாரா கவனிக்கவும் அறிவுறுத்தியுள்ளார். எடப்பாடி பழனிசாமியை நரியுடன் அண்ணாமலை ஒப்பிட்டதற்கு அதிமுகவை சேர்ந்த முன்னாள் அமைச்சர்கள் ஜெயக்குமார், செல்லூர் ராஜு, ஓ எஸ் மணியன் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளனர். தமிழகத்தில் பாரதிய ஜனதா நிர்வாகிகளை தேர்தல் பணி செய்ய விடாமல் முட்டுக்கட்டை போடும் அதிகாரிகள் மற்றும் போலீசார் குறித்த பட்டியல் மத்திய அமைச்சர் அமித்ஷாவிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. அறுநூற்று ஐம்பத்து மூன்று கோடி ரூபாய் சொத்து வைத்துள்ள அதிமுக வேட்பாளர் ஆற்றல் அசோக் செலவுக்கு பணம் இல்லை என்று கைவிரித்ததால் அதிமுகவினர் அதிர்ச்சி அடைந்தனர். நாம் தமிழர் கட்சியின் திருவள்ளூர் தெற்கு மாவட்ட செயலர் ஆனந்தன் தபால் ஓட்டு போட்டதை சோசியல் மீடியாவில் பதிவிட்ட சம்பவம் குறித்து தேர்தல் கமிஷன் விசாரிக்கின்றனர். அண்ணாமலை, ஓ பி எஸ், தினகரனை தோற்கடிக்க வேண்டுமென அதிமுக மேலிடம் உத்தரவிட்டதால் மூன்று தொகுதி நிர்வாகிகள் தேர்தல் பணியில் தீவிரம் காட்டியுள்ளனர்.
மயிலாடுதுறை தொகுதியில் போட்டியிடும் பாமக வேட்பாளருக்கு ஆதரவாக கட்சி முக்கிய தலைவர்கள் மற்றும் கூட்டணி தலைவர்கள் யாரும் வராததால் வேட்பாளர் வருத்தம் அடைந்துள்ளார். திருச்சி அதிமுக வேட்பாளர் கருப்பையாவை ஆதரித்து மலைக்கோட்டை பகுதியில் நடிகை கௌதமி பிரச்சாரம் செய்தார். மக்களுக்கு பாதுகாப்பு இல்லாத கொடூரமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. இதற்கு காரணம் ஆட்சியில் இருக்கும் திமுக அரசுதான் என கௌதமி குற்றம் சாட்டினார். சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரியில் அதிமுக வேட்பாளர் சேவியர் தாஸை ஆதரித்து தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா பிரச்சாரம் செய்தார். இந்த கூட்டணி மக்கள் விரும்பும் ராசியான கூட்டணி என்று அடுக்குமொழியில் பேசினார். ஜெயலலிதா பாணியில் தொண்டர்களிடம் கேள்வி எழுப்பி பதில் கூற வைத்து வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். திருச்சி மதிமுக வேட்பாளர் துரையை ஆதரித்து புதுக்கோட்டையில் ஆம் ஆத்மி கட்சியின் தமிழக தலைவர் வசீகரன் அக்கட்சியினருடனும் இந்தியா கூட்டணி கட்சி நிர்வாகிகளுடனும் இணைந்து பிரச்சாரம் செய்தனர். தூத்துக்குடி திமுக வேட்பாளர் கனிமொழியை ஆதரித்து கோவில்பட்டியில் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ பிரச்சாரம் செய்தார். அடக்குமுறையின் மூலமாக எந்த இயக்கத்தையும் அழிக்க முடியாது, சர்வாதிகாரிகள் நிலைத்து நின்று ஆட்சி நடத்த முடியாது என வைகோ பேசினார். மத்திய சென்னை திமுக வேட்பாளர் தயாநிதி மாறன் அண்ணாநகர் டவர் பூங்காவில் பிரச்சாரம் செய்ய சென்றார். அப்போது அங்கிருந்த இளைஞர்கள் தாம் வாங்கிய கவாஸ்கி பைக்கை ஓட்டுமாறு கூறினர். தயாநிதியும் மறுக்காமல் வாங்கி பைக் ஓட்டி வாக்கு சேகரித்தார்.
தூத்துக்குடி வேட்பாளர் கனிமொழியை ஆதரித்து உதயநிதி கோவில்பட்டியில் பிரச்சாரம் செய்தார். கடந்த முறை அத்தை கனிமொழியை மூன்று லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வைத்தீர்கள். இந்த தடவை ஐந்து லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வைக்க வேண்டும் என கேட்டுக் கொண்டார். தேனி அமமுக வேட்பாளர் தினகரனை ஆதரித்து பாரதிய ஜனதா மாநில தலைவர் அண்ணாமலை தேனியில் தீவிர பிரச்சாரம் செய்தார். கோவை மேட்டுப்பாளையம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் அதிமுக வேட்பாளர் லோகேஷ் தமிழ்ச்செல்வன் பிரச்சாரம் மேற்கொண்டார். கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக மத்திய அமைச்சராக இருந்த எல் முருகன் இந்த பகுதிக்கு எதுவும் செய்யவில்லை. மக்களுக்கு எதுவும் செய்யாத திமுக, பாரதிய ஜனதா கட்சி உள்ளிட்ட அரசியல் கட்சிகளை புறம் தள்ளி நல்ல திட்டங்களை கொடுத்த அதிமுகவை ஆதரியுங்கள் என்றார். பொதுமக்களின் குடிநீர் தேவைக்காக ஜல்ஜீவன் திட்டம், விவசாய நலன் காக்க ஆறாயிரம் ரூபாய் உதவித்தொகை என பல்வேறு திட்டங்களை மத்திய அரசு கொடுத்துள்ளது. நாட்டின் வளர்ச்சிக்கு பாடுபடும் பிரதமர் மோடியின் கரங்களை வலுப்படுத்த தாமரைக்கு வாக்களியுங்கள் என பாரதிய ஜனதா வேட்பாளர் எல் முருகன் மேட்டுப்பாளையத்தில் பிரச்சாரம் செய்தார். வடசென்னை பாரதிய ஜனதா வேட்பாளர் பால் கனகராஜுக்கு வண்ணாரப்பேட்டையில் உள்ள வட மாநிலத்தவர்கள் மேளதாளம் முழங்க மலர் தூவி உற்சாக வரவேற்பு அளித்தனர். உத்தவ் தாக்கரே கட்சி போலி சிவசேனா என உள்துறை அமைச்சர் அமித்ஷா பேசினார். இதற்கு பதிலளித்துள்ள உத்தவ், உங்கள் கட்சியில் உண்மையான பாரதிய ஜனதா தலைவர்கள் எத்தனை பேர் இன்று உள்ளனர் என கேட்டார். காஞ்சிபுரம் தொகுதி அதிமுக வேட்பாளர் ராஜசேகர் இரட்டை இலை சின்னத்தில் வாக்களிக்க கோரி பிரச்சாரம் செய்து வருகிறார். பிரச்சாரத்தின் போது நுங்கு வெட்டி கொடுத்து வாக்கு சேகரித்தார். திருப்பூர் மாவட்டம் அவிநாசி ஊராட்சி பகுதிகளில் நடன இயக்குநர் கலா மாஸ்டர் பாரதிய ஜனதா வேட்பாளர் எல் முருகனை ஆதரித்து வீடு வீடாக சென்று பிரச்சாரம் மேற்கொண்டார். பொள்ளாச்சி தொகுதியில் போட்டியிடும் சுயேட்சை வேட்பாளர் நூர் முகமது தனது உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாகவும் அதற்கு பாதுகாப்பு வேண்டி கோவை கலெக்டரிடம் கண்ணீர் மல்க மனு அளித்தார். கைத்தறி நெசவாளர்கள் துயரத்தை துடைக்க உற்பத்தி பொருட்களுக்கு ஜி எஸ் டி வரி விலக்கு பெற்றுத் தருவேன் என அதிமுக வேட்பாளர் கார்த்திகேயன் கோவில்பாளையத்தில் நடந்த பிரச்சாரத்தில் உறுதியளித்தார்.
புதுச்சேரி அதிமுக வேட்பாளர் தமிழ்வேந்தனை ஆதரித்து மாநில செயலாளர் அன்பழகன் கதிர்காமம் பகுதியில் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். பாரதிய ஜனதா என்பது கள்ளிச்செடி, அது தெரியாமல் முதல்வர் ரங்கசாமி வளர்த்து வருகிறார். அந்த செடியே அவரை ஒருநாள் பதம் பார்க்கும் என்று கூறினார். பாரதிய ஜனதா சார்பில் வாக்காளர்களுக்கு பணம் கொடுக்க கண்டெய்னரில் பணம் வந்துள்ளது. போலீசார், அரசு ஊழியர்கள் மற்றும் அரசு நிர்வாகம் மூலம் பணப்பட்டுவாடா நடக்கிறது என்றும் தெரிவித்தார். பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்தாமல் அரசு ஊழியர்களை நம்ப வைத்து திமுக அரசு கழுத்தறுத்து விட்டது என கள்ளக்குறிச்சியில் நடந்த தேர்தல் பிரச்சாரக் கூட்டத்தில் அன்புமணி கூறினார். திமுக அமைச்சர்கள் முதல்வர் ஸ்டாலினுக்கு வியாபாரிகளாக செயல்படுகின்றனர். கள்ளக்குறிச்சி மாவட்ட பொறுப்பு அமைச்சர் ஏ வ வேலு மிகப்பெரிய வியாபாரி என்றும் தெரிவித்தார்.
பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வருவோம் என்று உறுதி கொடுத்த திமுக துரோகத்தை செய்துவிட்டார்.
திருவாரூர் மாவட்டம் கொரடாச்சேரியில் இந்திய கம்யூனிஸ்ட் வேட்பாளர் செல்வராஜை ஆதரித்து திருவாரூர் எம்எல்ஏ பூண்டி கலைவாணன் வீடு வீடாக சென்று ஓட்டு கேட்டார். மஞ்சள் கொள்ளை பகுதியில் விவசாய கூலி வேலைக்கு சென்ற பெண்களிடம் துண்டு பிரசுரம் வழங்கி பிரச்சாரம் செய்தார். தஞ்சை தொகுதி பாரதிய ஜனதா வேட்பாளர் முருகானந்தம் தேர்தல் அறிக்கையை வெளியிட்டார். அதில் பிரதமர் மோடி, எம்ஜிஆர், ஜெயலலிதா ஆகியோர் படம் இடம்பெற்றிருந்தது. தஞ்சையில் பயணிகள் விமான சேவை, நெசவாளர்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்த ஜவுளி பூங்கா உள்ளிட்ட அறுபத்தி ஆறு வாக்குறுதிகள் இடம்பெற்றிருந்தன. கும்பகோணம் அருகே மருத்துவக்குடி பகுதியில் மயிலாடுதுறை காங்கிரஸ் வேட்பாளர் சுதா பிரச்சாரம் செய்தார். அவரது காரை கரும்பு விவசாயிகள் முற்றுகையிட்டு சரமாரியாக கேள்வி எழுப்பினர். அங்கிருந்த திமுக நிர்வாகி விஜயன் விவசாயிகளை தரக்குறைவாக பேசினார். இதனால் அவர்களுக்குள் கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. போலீசார் நடத்திய பேச்சுவார்த்தையை தொடர்ந்து அனைவரும் கலைந்து சென்றனர். புதுச்சேரி லிங்கரெட்டிப்பாளையம் கிராமத்தில் காங்கிரஸ் வேட்பாளர் வைத்தியலிங்கத்தை ஆதரித்து திமுக நிர்வாகிகள் வீதி வீதியாக பிரச்சாரம் செய்தனர். அங்குள்ள ஒரு டீ கடையில் டீ போட்டுக் கொடுத்து ஓட்டு சேகரிப்பில் ஈடுபட்டனர். புதுச்சேரியில் அதிமுக வேட்பாளர் தமிழ்வேந்தனுக்கு ஆதரவாக அவரது மனைவி நிவேதிதா பிரச்சாரம் செய்தார். கணவனின் முகமூடி அணிந்து உழவர் சந்தையில் சிறு வியாபாரிகளிடம் ஓட்டு கேட்டார். எனது கணவர் வெற்றி பெற்றால் பெண்களுக்கான அத்தியாவசிய தேவைகள் மற்றும் அவர்களுக்கான முழு பாதுகாப்பு வழங்கப்படும் என உறுதியளித்தார். நீலகிரி மாவட்டம் சேரங்கோடு கிராமத்தில் பிரச்சாரம் செய்த பாரதிய ஜனதா வேட்பாளர் எல் முருகன் ஐந்து ஏக்கருக்கும் கீழுள்ள விவசாய நிலங்கள் விற்பனை செய்வதற்கு உள்ள தடையை நீக்குவேன் என பேசினார். அதிமுக ஆட்சியில் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா மக்களை படி படி என்றார். திமுக ஆட்சியில் மதுக்கடைகளை திறந்து மக்களை குடி குடி என்கின்றனர். திமுக ஆட்சியைக் கண்டு தமிழக மக்கள் பயப்படுகின்றனர். தேர்தலைக் கண்டு ஸ்டாலின் பயந்து நடுங்கிக் கொண்டிருக்கிறார் என செய்தியாளர்களிடம் பொள்ளாச்சி ஜெயராமன் பேசினார்.
ஆத்தூரில் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் பிரச்சாரத்தில் கலந்து கொண்டார். பொதுக்கூட்டத்தின் மேடையில் வைக்கப்பட்ட பேனரில் நாடாளுமன்ற என்ற வார்த்தை எழுத்துப்பிழையோடு வைக்கப்பட்டது. இச்சம்பவம் அப்பகுதியில் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. லோக்சபா தேர்தலில் நூறு சதவீத வாக்குப்பதிவை வலியுறுத்தியும் புதிய வாக்காளர்கள் ஓட்டு போடுவதின் அவசியம் குறித்தும் கல்லூரி மாணவர்கள் வீடியோ ஒன்றை உருவாக்கினர். இந்த வீடியோவை சென்னை மாநகராட்சி கமிஷனரும் மாவட்ட தேர்தல் அதிகாரியுமான ராதாகிருஷ்ணன் வெளியிட்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தினகரன் கூட்டணியில் சேர்ந்திருந்தால் அதிமுக வெற்றி பெற்றிருக்கும் என்று அண்ணாமலை கூறுவது தவறு. பாஜகவுடன் கூட்டணி அமைக்காமல் இருந்திருந்தால் அதிமுக ஆட்சிக்கு வந்திருக்கும். இதுதான் நிதர்சனமான உண்மை. தேர்தலுக்கு பிறகு அண்ணாமலை காணாமல் போய்விடுவார் என முன்னாள் அமைச்சர் கடம்பூர் ராஜு சொன்னார்.
தேர்தல் நேரத்தில் முக்கிய கட்சிகளுக்கு பணம் பட்டுவாடா செய்ததாக நாமக்கல் இபி காலனியைச் சேர்ந்த செல்லப்பன் மீது புகார் வந்தது. அதைத் தொடர்ந்து அவரது வீட்டில் வருமான வரித்துறையினர் சோதனையில் ஈடுபட்டுள்ளனர். புதுச்சேரி லோக்சபா தொகுதியில் போட்டியிடும் பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்தை ஆதரித்து பாஜக மேலிட பொறுப்பாளர் நிர்மல்குமார் சுரானா ஹெலிகாப்டர் மூலம் காரைக்கால் வந்திறங்கினார். அவர் வந்த ஹெலிகாப்டரை தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் சோதனையிட்டனர்.
அரியலூரில் விசிக தலைவர் திருமாவளவன் பிரச்சாரம் செய்தார். முதல்வர் எடுத்துள்ள இந்த தேர்தல் வியூகம் பிரதமர் மோடி மற்றும் அமித்ஷாவை நடுங்க வைத்துள்ளது. அதனால்தான் அகில இந்திய கட்சியான காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் கட்சிகளை விட திமுகவை எதிர்க்கின்றனர் என திருமாவளவன் கூறினார். பொள்ளாச்சி திமுக வேட்பாளர் ஈஸ்வரசாமியை ஆதரித்து பல்சமய நல்லுறவு இயக்க தலைவர் முகமது ரபி ஆதரவாளர்களுடன் கோவை பூ மார்க்கெட்டில் உள்ள பூக்கடைகளில் பூக்களை விற்று நூதனமாக வாக்கு சேகரித்தார். கோவை பாஜக வேட்பாளர் அண்ணாமலையை ஆதரித்து திருப்பூர், கோவில்வழி, முத்தனம்பாளையம் உள்ளிட்ட பகுதிகளில் பாஜக மாவட்ட இளைஞரணி பொறுப்பாளர்கள் ஆட்டுக்குட்டி மற்றும் பால் கேனுடன் வீடு வீடாக சென்று வாக்கு சேகரித்தனர். வரும் பதினாறாம் தேதி ராஜ்நாத் சிங் மீண்டும் தமிழகம் வர உள்ளார். அப்போது ஈரோடு, பொள்ளாச்சி, கிருஷ்ணகிரி தொகுதிகளில் போட்டியிடும் பாஜக மற்றும் கூட்டணி கட்சி வேட்பாளர்களை ஆதரித்து பிரச்சாரம் செய்ய உள்ளார்.
லோக்சபா தேர்தலில் பாஜக இருநூறு தொகுதிகளில் கூட வெற்றி பெறாது. பாஜகவின் உத்தரவாதங்களுக்கு இரையாகி விடாதீர்கள். இவை அனைத்தும் தேர்தல் நேரத்தில் கூறப்படும் பொய் வாக்குறுதிகள். அம்பேத்கர் உருவாக்கிய அரசியல் சட்டத்தை பாஜக அழித்துவிட்டது என மேற்குவங்க முதல்வர் மம்தா கூறினார். மதுபான கொள்கை முறைகேட்டில் கைது செய்யப்பட்ட டெல்லி முதல்வர் கெஜ்ரிவால் திகார் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். அவரை நேருக்கு நேர் சந்திக்க கெஜ்ரிவால் மனைவி சுனிதாவுக்கு அனுமதி அளிக்கவில்லை. ஜன்னல் வழியாக பார்த்து செல்ல அறிவுறுத்தியுள்ளனர் என ஆம் ஆத்மி எம்பி சஞ்சய் சிங் குற்றம் சாட்டியுள்ளார். ஆந்திர மாநிலம் அனகப்பள்ளி மாவட்டத்தை சேர்ந்த மீனவர்கள் கடலுக்குள் சென்றனர். வலையில் சிக்கிய மிகப்பெரிய மீனை கரைக்கு இழுத்து வந்தனர். முப்பது அடி நீளம், ஆறு அடி அகலத்தில் திமிங்கலம் சிக்கியிருந்தது. திமிங்கலத்தை மீண்டும் கடலுக்குள் மீனவர்கள் விட்டனர். அது கடலுக்குள் செல்லாமல் கரையிலேயே கிடக்கிறது. திமிங்கலத்தை கடலுக்குள் விட அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மீனவர்கள் கோரிக்கை விடுத்தனர். புதுக்கோட்டை பேரையூர் நாகநாத சுவாமி உடனுறை பிரகந்தாம்பாள் கோயில் தேரோட்டம் வெகு விமரிசையாக நடந்தது. மா, பலா, வாழை உள்ளிட்ட முக்கணிகளால் அலங்கரிக்கப்பட்ட முதல் தேரில் நாகநாத சுவாமியும் இரண்டாவது தேரில் பிரகதம்பாளும் வீற்றிருக்க தேரோட்டமானது நடைபெற்றது.
வேலூர் கோட்டையில் உள்ள ஜலகண்டீஸ்வரர் கோயிலில் சித்ரா பௌர்ணமி பிரம்மோற்சவ விழா இன்று கொடியேற்றத்துடன் துவங்கியது. மேளதாளங்கள், மந்திரங்கள் முழங்க தங்க கொடிமரத்தில் கொடியேற்றப்பட்டது. பின்னர் பஞ்சமூர்த்திகள் வீதி உலா நடைபெற்றது. திரளான பக்தர்கள் பங்கேற்று சாமி தரிசனம் செய்தனர். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி செண்பகவல்லி அம்மன் பூவனநாத சுவாமி கோயில் பங்குனி திருவிழா தேரோட்டம் விமரிசையாக நடைபெற்றது. பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்தனர்.
திருச்சி மாவட்டம் சமயபுரம் மாரியம்மன் கோயில் தேரோட்டத்தை முன்னிட்டு திருச்சி மாவட்டத்திற்கு பதினாறாம் தேதி செவ்வாய்க்கிழமை உள்ளூர் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. இதற்கு ஈடு செய்யும் விதமாக எட்டாம் தேதி சனிக்கிழமை வேலை நாளாகும். ஆனால் அன்றைய தினம் தேர்வுகள் நடக்கும் பள்ளி கல்லூரிகளுக்கு இந்த விடுமுறை பொருந்தாது என கலெக்டர் பிரதீப் குமார் அறிவிப்பு வெளியிட்டுள்ளார்.
கரூர் வேம்பு மாரியம்மன் கோயிலில் இருபத்தொன்றாம் ஆண்டு சித்திரை திருவிழாவை முன்னிட்டு திருவீதி உலா நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடந்தது. ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
பாபநாசநாதர் கோயிலில் சித்திரை திருவிழாவை முன்னிட்டு தேரோட்டம் நடைபெற்றது. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு சிவ சிவ அரஹரா என்ற முழக்கத்துடன் தேரை வடம் பிடித்து இழுத்தனர்.
கொடைக்கானல் பிரையண்ட் பூங்காவில் வாக்காளர் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. ஓட்டுக்கு தேவையில்லை நோட்டு என நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவர்கள் உறுதிமொழி ஏற்றனர். கொடைக்கானலில் அதிக அளவிலான டூரிஸ்டுகள் வருகையால் நான்கு மணி நேரத்திற்கு மேலாக வாகன நெரிசல் ஏற்பட்டது. டூரிஸ்டுகள் பெரும் அவதிக்குள்ளாக்கினர். புதுச்சேரி காங்கிரஸ் வேட்பாளர் வைத்தியலிங்கத்தின் சகோதரி வீடு மற்றும் உறவினர் வீடுகளில் வருமான வரித்துறையினர் இன்று சோதனையில் ஈடுபட்டனர். கடந்த சில நாட்களுக்கு முன்பு பாஜக வேட்பாளர் நமச்சிவாயம் ஆதரவாளர் ரவிக்குமாரின் வீடு அலுவலகத்தில் அதிகாரிகள் சோதனை நடத்தியது குறிப்பிடத்தக்கது.
தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே காரில் உரிய ஆவணங்கள் இல்லாமல் கொண்டு சென்ற தொன்னூற்று இரண்டாயிரத்து நூறு ரூபாயை தேர்தல் பறக்கும் படையினர் பறிமுதல் செய்தனர்.
ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் தீவு பகுதியில் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக பலத்த இடியுடன் கூடிய கனமழை பெய்தது. வாகன ஓட்டிகள் முகப்பு விளக்குகளை ஒளிரவிட்டவாறு வாகனத்தை இயக்கினர்.
சூலூர் அருகே கண்ணம்பாளையத்தில் பிரபாகரன் என்பவருக்கு சொந்தமான கம்ப்ரஷர் இயந்திரங்கள் தயாரிக்கும் நிறுவனத்தில் பயங்கர சத்தத்துடன் தீ விபத்து ஏற்பட்டது. பல லட்சம் மதிப்புள்ள பொருட்கள் தீயில் எரிந்து சேதமடைந்தன. சூலூர் தீயணைப்பு துறையினர் தீயை அணைத்தனர்.
செங்கல்பட்டு இரும்புலிச்சேரி பகுதியில் பைக்கும் வேனும் நேருக்கு நேர் மோதியதில் அதே பகுதியைச் சேர்ந்த தினேஷ்குமார், கடும்பாடி ஆகிய இருவர் சம்பவ இடத்திலேயே பலியாயினர். ஆத்தூரில் உள்ள வேளாண் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு விற்பனை சங்கத்தில் இரண்டு கோடியே தொன்னூற்று மூன்று லட்சம் ரூபாய்க்கு மஞ்சள் வர்த்தகம் நடந்தது. கடந்த வாரத்தை காட்டிலும் மஞ்சள் வரத்து சரிபாதியாக குறைந்த நிலையில் விலையும் குவிண்டாலுக்கு மூவாயிரம் ரூபாய் வரை குறைந்ததால் விவசாயிகள் ஏமாற்றமடைந்தனர்.
ஆத்தூர் அரசு போக்குவரத்து கிளை பணிமனையில் தீயணைப்புத்துறை சார்பில் தீ தடுப்பு விழிப்புணர்வு மற்றும் ஒத்திகை நிகழ்ச்சி நடந்தது.
கோயம்பேட்டில் மேம்பாலத்தின் தடுப்பு சுவரில் குடிநீர் லாரி சாலையில் கவிழ்ந்ததால் அதிலிருந்து தண்ணீர் ஆறாய் ஓடியது. அதிக வாகனங்கள் அந்த பகுதியில் செல்லாத காரணத்தால் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டது.
தூத்துக்குடி திமுக வேட்பாளர் கனிமொழி பிரச்சார வாகனத்தை ஆறுமுகநேரியில் நிறுத்தி தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் சோதனை நடத்தினர். பணமோ பொருட்களோ எதுவும் இல்லை. தீவிர சோதனைக்கு பிறகு பிரச்சாரத்திற்கு புறப்பட்டுச் சென்றனர். திருச்சியில் நூறு சதவீத வாக்குப்பதிவை வலியுறுத்தி மாவட்ட நிர்வாகத்தால் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டது. தனியார் கல்லூரி மாணவ மாணவிகள் இருநூற்றுக்கும் மேற்பட்டோர் காவேரி ஆற்றில் விரல் சின்னம் மற்றும் வாக்குப்பதிவு இயந்திரம் மணல் சிற்பங்களாக அமைத்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினர்.
தருமபுரி மாவட்டம் இண்டூர் அருகே சிறுகலூர் ஏரியில் தண்ணீர் குடிக்க வனத்தை விட்டு வெளியே வந்த மூன்று யானைகள் மரநிழலில் தஞ்சமடைந்துள்ளன. வனத்துறையினர் வனத்திற்குள் விரட்ட முயற்சி எடுத்து வருகின்றனர். லோக்சபா தேர்தலையொட்டி கரூர் மாவட்டத்தில் பணிபுரியும் காவலர்கள், அரசு அலுவலர்கள், ஆசிரியர்கள் தபால் வாக்களித்தனர். சேலம் மாவட்டம் தலைவாசல் அருகே வீரகனூர் டவுன் பஞ்சாயத்து we Ramanathapuram Kattukottai பகுதியில் பதினைந்து ஆண்டுகளாக சாலை சீரமைக்காததை கண்டித்து தேர்தலை புறக்கணிப்பதாக அப்பகுதி மக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா சோளிங்கர் சாலையில் தேர்தல் பறக்கும் படையினர் வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அந்த வழியாக வந்த காரில் ஆவணங்களின்றி கொண்டு சென்ற ரூபாய் இரண்டு லட்சத்தை பறிமுதல் செய்தனர்.
சிவகங்கை அதிமுக வேட்பாளர் சேவியர் தாஸ்க்கு ஆதரவாக முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் வாண்டாக்கோட்டையில் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டார். கை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என யாராவது ஓட்டு கேட்க வந்தால் அவர்களுக்கு பை பை சொல்லி அவரை போக சொல்லுங்கள். ஜல்லிக்கட்டை தடை செய்வதற்கு நீதிமன்றத்தில் வாதிட்டவர்தான் காங்கிரஸ் வேட்பாளர் கார்த்தியின் தாயார் நளினி என விஜயபாஸ்கர் குற்றம் சாட்டினார். கடலூர் மாவட்டம் சிதம்பரம் நடராஜர் கோயிலில் இந்து மக்கள் கட்சி தலைவர் அர்ஜுன் சம்பத் என்று தரிசனம் செய்தார். தரிசனம் முடிந்து வெளியே வந்த அவர் ஹிந்து மத கடவுள்களை அவமானப்படுத்தும் கட்சிகளுக்கு ஓட்டு போடாதீர்கள் என கூறினார். பின்னர் அந்த பகுதியில் பொதுமக்களுக்கு துண்டு பிரசுரங்கள் வழங்கினார். தேனி மாவட்டம் மற்றும் இடுக்கி கலெக்டர்கள் தலைமையில் கேரள மாநிலம் தேக்கடியில் கண்ணகி கோவில் சித்திரை முழு நிலவு விழா குறித்து ஆலோசனைக் கூட்டம் தேக்கடியில் உள்ள ராஜீவ்காந்தி அரங்கத்தில் நடைபெற்றது.
பரந்தூர் விமான நிலைய திட்டத்தை கைவிட வலியுறுத்தி நாகப்பட்டு கிராம மக்கள் லோக்சபா தேர்தலை புறக்கணிக்கப் போவதாக அறிவித்துள்ளனர். சென்னை மொரிஷியஸ் சென்னை இடையே நேரடி வாராந்திர புதிய பயணிகள் விமானம் நான்கு ஆண்டுகளுக்கு பின் இன்று முதல் இயங்க தொடங்கியது. இதனால் சுற்றுலா பயணிகள், உயர்கல்வி மற்றும் ஆராய்ச்சி மாணவர்கள் மகிழ்ச்சி அடைந்தனர்.
சேலம் ஆத்தூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட இருநூற்றி எண்பத்தி நான்கு வாக்குச்சாவடி மையங்களில் பணியாற்றும் ஆயிரத்து முன்னூற்று எண்பத்தி ஏழு தேர்தல் அலுவலர்களுக்கான மூன்றாம் கட்ட தேர்தல் பயிற்சி வகுப்பு அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நடந்தது. திருச்சி மதிமுக வேட்பாளர் துரை அம்மா சத்திரம், நார்த்தமலை, தொடையூர், முட்டுக்காடு உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களில் திறந்தவெளி பிரச்சார வாகனத்தில் வாக்குகளை சேகரித்தார்.
கடலூர் மாவட்டம் நெல்லிக்குப்பத்தைச் சேர்ந்தவர் உமர் அலி, வயது முப்பத்து ஆறு. பாம்பு பிடி வீரரான இவர் பண்ருட்டி முத்தையா நகரில் பிடிக்கப்பட்ட நல்ல பாம்பை வனப்பகுதியில் விடச் சென்றார். அந்த நல்ல பாம்பு கடித்ததில் மயக்கமடைந்த உமர் அலி ஹாஸ்பிட்டல் கொண்டு செல்லும் வழியில் இறந்தார். பண்ருட்டி போலீசார் விசாரிக்கின்றனர்.
கோயம்பேடு வெங்காய வியாபாரியிடம் பழங்கால புதையல் தங்க நகை இருப்பதாகவும் அதனை வீட்டில் வைத்தால் செல்வம் பெருகும் எனவும் கூறி கர்நாடகாவைச் சேர்ந்த ராகுல் என்பவர் மோசடியில் ஈடுபட்டார். ராகுலை கைது செய்த போலீசார் மோசடி குறித்து விசாரிக்கின்றனர்.
ராணிப்பேட்டை மாவட்டம் புத்துக்கோயில் பகுதியில் பைக் திருட்டில் ஈடுபட்ட நாகராஜ், கோவிந்தராஜ் ஆகிய இரண்டு இளைஞர்களை தனிப்படை போலீசார் கைது செய்தனர். அவர்களிடமிருந்து மூன்று பைக்குகள் பறிமுதல் செய்யப்பட்டன.
சேலம் மாவட்டம் ஒட்டுக்கல் நீரோடை பகுதியில் வனவிலங்குகளை வேட்டையாடுவதாக கோட்ட வன அலுவலருக்கு தகவல் கிடைத்தது. வனத்தில் துப்பாக்கியுடன் மான்வேட்டையில் ஈடுபட்டிருந்த மூர்த்தி, சாமுண்டி ஆகிய இருவரை கைது செய்தனர். உரிமம் இல்லாத மூன்று நாட்டு துப்பாக்கிகள், ஒரு கிலோ மான் இறைச்சியை பறிமுதல் செய்தனர். தப்பியோடிய மூவரை வனத்துறையினர் தேடி வருகின்றனர். சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்திலிருந்து கும்மிடிப்பூண்டி சென்ற ரயிலில் பயணம் செய்த பெண்ணிடம் திருவொற்றியூரைச் சேர்ந்த வாலிபர் குடிபோதையில் செல்போன் பறித்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. வாலிபரை போலீசார் கைது செய்தனர்.
பாகிஸ்தான் கைபர் படுங்குவா மாகாணத்தில் உள்ள தெற்கு வாசிரிஸ்தான் மாவட்டத்தில் நடந்த உள்ளூர் கைப்பந்து போட்டியை காண வந்த நான்கு குழந்தைகள் கன்னி வெடி மீது கால் வைத்ததில் பயங்கர சத்தத்துடன் வெடித்தது. சம்பவ இடத்திலேயே மூன்று குழந்தைகள் பலியாகினர். மேலும் ஒரு குழந்தையை மருத்துவமனையில் சேர்த்தனர். கன்னி வெடி பதுக்கி வைத்தது யார் என போலீசார் விசாரணை செய்கின்றனர்.
பாகிஸ்தானின் பலூச்சிஸ்தான் மாகாணத்தில் நெடுஞ்சாலையில் சென்று கொண்டிருந்த பஸ்ஸை பயங்கரவாதிகள் வழிமறித்தனர். துப்பாக்கி முனையில் ஒன்பது பேரை கடத்திச் சென்றனர். ஒன்பது பேரும் அங்குள்ள மலைப்பகுதிகளில் பிணமாக கிடந்தனர். இந்த தாக்குதலுக்கு இதுவரை எந்த பயங்கரவாத அமைப்பும் பொறுப்பேற்கவில்லை. இதுகுறித்து தீவிர விசாரணை நடந்து வருகிறது. பாகிஸ்தான் கைபர் பக்துன்க்வா மாகாணத்தில் உள்ள வரலாற்று சிறப்புமிக்க கைபர் கோயிலை இடித்துவிட்டு அந்த இடத்தில் வணிக வளாகத்திற்கான கட்டுமான பணிகள் தொடங்கப்பட்டுள்ளன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழில் அப்பகுதியில் வாழ்ந்த குடியிருப்பாளர்கள் இந்தியாவுக்கு குடிபெயர்ந்த போது இக்கோயில் மூடப்பட்டது. பல ஆண்டுகளாக பராமரிப்பின்றி அழிந்த நிலையில் இருந்ததாக கூறப்படுகிறது.
I P L தொடரில் நேற்று நடந்த ஆட்டத்தில் லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ஸ் அணியை வீழ்த்தி டெல்லி கேபிட்டல்ஸ் வெற்றி பெற்றது. இந்த போட்டியில் லக்னோ பேட்டிங் செய்தபோது இஷாந்த் சர்மா வீசிய ஒரு பந்தை நடுவர் வைட் என அறிவித்தார். இதற்கு எதிராக டெல்லி கேப்டன் ரிஷப் பண்ட் ரிவ்யூ எடுத்தார். மூன்றாவது நடுவரும் வைட் என அறிவித்ததால் ரிஷப் பண்ட் டென்ஷன் ஆகி கள நடுவரிடம் மூன்று நிமிடங்கள் வாக்குவாதம் செய்தார். ரிஷப் பண்ட் போன்ற தேவையற்ற விஷயங்களுக்காக வாக்குவாதம் செய்யும் வீரர்களுக்கு அபராதம் விதிக்க வேண்டும் என ஆஸ்திரேலிய முன்னாள் வீரர் கில்கிறிஸ்ட் தெரிவித்துள்ளார். தமிழில் பாரதி என்ற படத்தில் நாயகனாக நடித்து பிரபலமானவர் சயாஜி ஷிண்டே. அதன்பின் பாபா, பூவெல்லாம் உன் வாசம், அழகிய தமிழ்மகன் உள்ளிட்ட பல படங்களில் வில்லன் மற்றும் குணச்சித்திர வேடங்களில் நடித்தார். பிற மொழிகளிலும் நடித்து வந்தார். இரு தினங்களுக்கு முன் இவருக்கு திடீரென நெஞ்சுவலி ஏற்பட மும்பையில் உள்ள தனியார் ஹாஸ்பிட்டலில் அனுமதிக்கப்பட்டார். அவருக்கு ஆஞ்சியோ சிகிச்சை நடந்துள்ளது. தற்போது அவரது உடல்நிலை சீராக உள்ளதாம். ஓரிரு நாளில் வீடு திரும்ப இருக்கிறார். பேராண்மை படத்தின் மூலம் கவனிக்கப்பட்ட சாய் தன்ஷிகா அதன் பிறகு மாஞ்சாவேலு, அரவான், பரதேசி, கபாலி, விழித்திரு, காத்தாடி, இருட்டு உள்பட பல படங்களில் நடித்தார். கடைசியாக லாபம் படத்தில் நடித்தார். தற்போது மூன்றாண்டு இடைவெளிக்கு பின் தி ப்ரூஃப் என்ற படத்தில் ஆக்ஷன் ஹீரோயினாக நடித்துள்ளார். ருத்விகா அசோக், ருத்விரவரதன் உள்ளிட்ட பலர் நடித்துள்ளனர். டான்ஸ் மாஸ்டர் ராதிகா இயக்கியுள்ளார். மே மூன்றில் படம் ரிலீஸ் ஆகிறது. திமிரு, காஞ்சிபுரம், பள்ளிக்கூடம், வெயில் போன்ற படங்களில் நடித்தவர் ஸ்ரேயா ரெட்டி. இரண்டாயிரத்தி இருபதில் மேல்மதி இயக்கத்தில் அண்டவா கானோம் என்ற படத்தில் கதையின் நாயகியாக நடித்தார். வழக்கு உள்ளிட்ட சில பிரச்சனைகளால் இந்த படம் வெளியாகாமல் இருந்தது. தற்போது ஜூன் மாதம் படம் வெளியாவதாக தயாரிப்பாளர் சதீஷ்குமார் அறிவித்திருக்கிறார்.
சூர்யாவை வைத்து பாலா இயக்கி வந்த படம் வணங்கான். பாலாவுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடால் சூர்யா விலகினார். பின்னர் அருண் விஜய் நடித்தார். நாயகியாக ரோஷினி பிரகாஷ் நடித்தார். தற்போது மொத்த படப்பிடிப்பு முடிந்தது. பட தயாரிப்பாளர் சுரேஷ் காமாட்சி வெளியிட்ட பதிவில், வணங்கான் படப்பிடிப்பு முடிந்திருக்கிறது. பாலாவுடன் பணியாற்றியது எனது பாக்கியம். விலை மதிப்பற்ற அனுபவம். இதயத்திற்கு நெருக்கமான படமாக வணங்கான் மாறியிருக்கிறது. ஒரு அசாதாரண வேலையை முடித்த உணர்வு என்கிறார். ரஜினி நடித்த கபாலி, காலா படங்களை இயக்கியவர் ப. ரஞ்சித். சமீபத்திய நிகழ்ச்சி ஒன்றில் ப. ரஞ்சித்திடம் தலித் அரசியலை ரஜினியை வைத்து பேசியுள்ளீர்கள், அது அவருக்கு புரிந்ததா என எனக்கு தெரியவில்லை என மலையாள இயக்குனர் பிஜு கேட்க அதற்கு ரஞ்சித் கிண்டலாக சிரித்துள்ளார். நிகழ்ச்சி அரங்கில் இருந்தவர்களும் அதற்கு கைத்தட்டி சிரித்தார்கள். இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி ரஜினி ரசிகர்கள் ப. ரஞ்சித்தை திட்டி தீர்த்து வருகிறார்கள். நன்றி கெட்ட ரஞ்சித் என்ற ஹேஷ்டேகையும் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டு வைரலாக்கினர்.
சூர்யா நடிப்பில் ஜல்லிக்கட்டை மையமாக வைத்து வெற்றிமாறன் இயக்க இருந்த படம் வாடிவாசல். சூர்யா ஜல்லிக்கட்டு காளை வளர்த்து அதனுடன் பயிற்சியில் ஈடுபட்டு வந்தார். அதற்கு பிறகு படம் பற்றிய எந்த அப்டேட்டும் இல்லை. வெற்றிமாறனும் சூர்யாவும் வெவ்வேறு படங்களில் பிஸியாகினர். இந்த படம் கைவிடப்பட்டதாக தகவல் வெளியானது. இது பற்றி வெற்றிமாறன் கூறுகையில், விடுதலை டூ வெளியான பின்னர் வாடிவாசல் பட வேலைகள் துவங்க உள்ளன. வடசென்னை டூ எப்போது என்பது குறித்து எனக்கு தெரியாது என்றார்.